அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லா பெண்களுக்கும் தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. என்னடா இது பொதுவாக எல்லா பெண்கள் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக திருமணமான பெண்கள், திருமணத்துக்காக ரெடியாக இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக அம்மாக்கள். ஏன்னா நம்முடைய பெண் குழந்தைகள் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், அதுவும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போகிற இடத்துல நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே அம்மாங்க வந்து பார்த்து பார்த்து கவனித்து அனுப்புவாங்க. ஒவ்வொரு முறை வந்து தாய் வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டு நம்ம திருப்பி போகிறப்பையும் யாருமே வெறுங்கையோடு போகவே மாட்டோம். நிறைய அந்த நம்ம மீம்ஸ் பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம். அப்படி வரப்போ வெறுங்கையோடையும் போகிறப்ப அப்படி பை ஃபுல்லாக அப்படி தூக்கிட்டு போகிற மாதிரியும் நமக்கு வந்து அதை பார்க்குறதுக்கு ஒரு ஜோக்கு மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாமே எல்லா அம்மாக்களுடைய மன ஓட்டம். நம்ம பிள்ளைங்க போகிற இடத்துல நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், கணவர் குழந்தைகளோட நல்ல ஒத்துமை நல்லபடியாக இருக்கட்டும், நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருள் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு இருந்தால் ஒவ்வொரு தாய் உள்ளமும் அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு அவங்கவுங்க வீட்டுக்குள்ள என்ன இருக்கோ அதை நமக்கு இல்லாட்டி கூட, அம்மாங்க வீட்டுக்கு இல்லாட்டி கூட பிள்ளைங்களுக்காக வச்சு அனுப்பி விடுவாங்க. அப்படி நம்ம வந்து இது மாதிரி கொடுத்து அனுப்புகிறப்ப சில முக்கியமான பொருட்களை எக்காரணம் கொண்டும் நம்ம பசங்களுக்கு தரக்கூடாதுங்க. அதாவது திருமணமான பெண்கள் பிறந்த வீட்டிலேருந்து சில பொருட்களை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துள்ள சாஸ்திர அந்த நியதிகள் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா தெரியாமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் நம்ம குடும்பத்தில் நமக்கு தாய்க்கும் மகளுக்குமான அந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அந்த ஒரு மன வருத்தங்கள் ஆகிறது, பிரிஞ்சு போகிறது, தேவையில்லாத ஒரு விரிசல்கள் அப் ஏற்படுவதற்கு நம்ம இது மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு தவறுகளே காரணமாயிரும். அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் தேவைப்படும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலையுமே பெண் குழந்தைகள் தாங்க மகாலட்சுமி. அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி நம்முடைய பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப நம்ம பசங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்பெல்லாம் தாய் வீட்டுக்கு வராங்களோ அப்பெல்லாம் அந்த வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் இல்லாட்டி நம்ம வீட்டுக்காக வாங்கி வச்சுருக்கக்கூடிய பொருளை கூட அம்மாக்கள் வந்து கொடுத்து அனுப்புவோம். ஏன்னா இதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் நமக்கு அடங்கியிருக்கு. ஆனால் சாஸ்திர ரீதியாக வந்து இப்படி திருமணமாகி வேறு ஒரு வீட்டுக்கு மருமகளாக போனதுக்கப்புறமேட்டு தன்னுடைய தாய் வீட்டிலேருந்து சில குறிப்பிட்ட பொருட்களை எடுத்து செல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி எந்தெந்த பொருட்கள் எடுத்துகிட்டே போகக்கூடாது, அதற்கான விளக்கமும் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம்.
பிறந்த வீட்டுக்கு வரப்ப கட்டாயமாக உப்பு புளி வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகவே கூடாதுங்க. இது ஏன்னா பிறந்த வீட்டு, அதாவது உங்களுடைய தாய் வீட்டுடைய செல்வத்தை நிச்சயமாக பாதிக்கும். குடும்பத்தில் செல்வத்துக்கான அந்த ஒரு வருமானத்துக்கான பணத்துக்கான தட்டுப்பாடு வருங்கிறாங்க. அதனால் புளி உப்பு இது வந்து எக்காரணம் கொண்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி எண்ணெய் பொருட்கள் வந்து நம்ம தப்பி தவறி கூட கொண்டு போகக்கூடாது. ஏன்னா பிறந்த வீட்டுக்கும் அவளுடைய புகுந்த வீட்டுக்கும் இடையே வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் அது மாதிரி ஆயிரும், அது மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகுங்கிறனால எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய பேர் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து தென்னை மர தோப்பு வச்சுருக்கலாம். அப்படி செக்கில் எண்ணெய் கூட ஆட்டி கொடுக்கலாம் பசங்களுக்கு வேணும், இல்லாட்டி எண்ணெய் காய்ச்சி கொடுப்பாங்க பேர குழந்தைங்களாம் வந்ததுக்கப்புறமேட்டு தலைக்கு வந்து எண்ணெய் வேணும், அப்படி காய்ச்சின எண்ணெய் வேணும்னு சொல்லிட்டு நிறைய அம்மாக்கள் வந்து அது மாதிரி பண்ணுவாங்க. அப்படி தயவு செஞ்சு இது மாதிரி எண்ணெய் பதார்த்தங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய மகளுக்கு வந்து கொடுத்து அனுப்பாதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டிலேருந்து கசப்பான காய்கறிகள், அதாவது பிறந்த வீட்டிலேருந்து கசப்பான காய்கறிகள், கீரைகள் இது மாதிரியான விஷயத்தை எடுத்து போகக்கூடாது. இதுவும் வந்து ஒரு மனக்கசப்பை உண்டாக்குமாம். அடுத்ததாக பிறந்த வீட்டிலேருந்து கட்டாயமாக பூஜை பொருட்கள், நம்ம சுவாமிக்கு ஏற்கனவே பூஜை பண்ணியிருக்கலாம், இல்லை புதுசாக நம்ம அம்மாவே வந்து ஏதாச்சும் ஒரு பூஜைக்கான ஒரு ஜாமான் வாங்கி வச்சிருக்கலாம். அப்படி பூஜைக்கான பொருட்களை எக்காரணம் கொண்டும் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதுவும் ஒரு செல்வ செழிப்பை நிச்சயமாக பாதிக்கும். அடுத்ததாக பிறந்த வீட்டிலிருந்து கட்டாயமாக கூர்மையான எந்த ஒரு பொருளையுமே எடுத்துக்கக்கூடாது. கத்தி, அருவா, அருவாமனை, அது மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது மாதிரியான பொருட்கள் வந்து இது மாதிரி ஷார்ப்பான பொருட்கள் நம்ம எடுத்துகிட்டு போனால் மிகப்பெரிய அளவில் நமக்கு பிரச்சனைகள் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள், நம்ம தொடப்பம் எடுத்துகிட்டு போகிறது, மாப்பு எடுத்துகிட்டு போகிறது, அது மாதிரி வேறு ஏதாவது கூட்டுகின்ற அந்த முறத்தை அள்ளி அள்ளுறதுக்காக எடுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி முறங்கள் எடுத்துகிட்டு போகிறது, அரிசி அளக்கக்கூடிய அந்த பயன்படுத்தக்கூடிய படி வந்து நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிறது, இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனால் மகாலட்சுமி நம்ம கொண்டு போகிற மாதிரி அர்த்தம். அதனால் இந்த தவறை நீங்கள் கொண்டு பண்ணாதீங்க, இது வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு போகாதீங்க. அடுத்ததாக பிறந்த வீட்டிலேருந்து கோலமாவு எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா சில பொருட்கள் வந்து நமக்கு டக்குன்னு ஒரு அவசர தேவையாக இருக்கும், பரவாயில்ல நம்ம அம்மா வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து நிறைய பெண்கள் வந்து நம்ம பக்கத்தில் இருப்போம், இல்லாட்டி கொஞ்சம் தூரத்தில் இருப்போம், ஏதாவது ஒரு பொருள் ஆத்திர அவசரத்துக்குன்னு டக்கு டக்குன்னு வந்து வந்து இது மாதிரி அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம சொன்னக்கூடிய இந்த சில பொருட்களை வந்து எக்காரணம் கொண்டும் உங்களுடைய தாய் வீட்டிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படியே உங்களுக்கு அவசர தேவை, உங்களுக்கு அம்மா எங்கள் வீட்டில் நிறைய இந்த மாதிரி காயெல்லாம் காய்ச்சிருக்கு, நிறைய வந்து எண்ணெய் பதார்த்தங்கள் இருக்குது, இல்லாட்டி கத்தி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்க அவசர தேவையாக இருந்தால் அதற்கான ஏதாவது ஒரு சின்னதான ஒரு தொகை, அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாயாச்சும் உங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டு அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு போங்க. இப்படி செய்யறதன் மூலமாக நம்முடைய பிறந்த வீடும் நல்லாயிருக்கும், புகுந்த வீடும் நல்லாயிருப்போம், நம்மளும் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பானது ஒரு கல்யாணம் பண்ணி நம்ம பசங்களை க கொடுத்துட்டோம்னா எப்பயுமே வந்து புகுந்த வீடும் சரி பிறந்த வீடும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளால் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா குடும்ப உறவுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இது மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் நம்ம செய்வதன் மூலமாக அந்த மொத்தமாக குடும்ப உறவில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் நம்ம தான் பாதுகாக்கணும். அதனால் இந்த எளிமையான டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்ருக்க அம்மாவாக இருக்கட்டும், திருமணமான பெண்களாக இருக்கட்டும், இனிமேல் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. இந்த குட்டி குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.